அனைவருக்கும் வணக்கம். இந்த புதிய பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனம் திரும்புதல் பற்றி வைதிக இலக்கியங்கள் ஏதாவது சொல்லுகின்றனவா? ஒருவர் ஒரு பதிவிலே காணொளியிலே அவர் பதிவிட்டிருக்கின்ற போது வைதீகத்தில் பாவ மன்னிப்பு, பாவத்தை அறிக்கையிடுதல் என்பது கிடையாது என்பதாக ஒரு கருத்து நிலவியது. இதை குறித்து நாம் பார்க்கின்ற போது பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்பதாக ஒன்று இருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய பிராமண சகோதரர்கள் காலையில் எழுந்து தங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு காயத்ரி ஜபம், காயத்ரி மந்திரத்தை அவர்கள் சொல்லுவதற்கு முன்பாக பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்பதை அவர்கள் சொல்லுகின்றார்கள். பாபோகம், பாப கண்மோகம், பாபாத்மா, பாப சம்பவா, புண்டரீகாக்ஷ சர்வயக்ஞேஸ்வரோ ஹரிஹரே. இது வந்து பிரார்த்த ஸ்நான மந்திரமாக சொல்லப்படுகின்றது. நான் பாவி, பாவ செயல்களை உடையவன், பாவ ஆத்துமா, பாவத்திலே நான் பிறந்தவன், பிறக்கும் போதே என்னிடத்தில் பாவம் இருக்கின்றது. ஆகையினால் யக்ஞேஸ்வரோ, அதாவது புண்டரிகாக்ஷ யக்ஞேஸ்வரோ, புண்டரீகம் என்பது தாமரை மலரை குறிக்கின்றது. தாமரை மலர் போன்ற இதயத்திலே வீற்றிருக்கின்ற கடவுளே, என்னுடைய பாவங்களிலிருந்து எனக்கு விடுதலை நீ தர வேண்டும் என்பதாக அந்த பிரார்த்த ஸ்நான மந்திரம் சொல்லுகின்றது. சிறப்பாக அதில் சொல்லப்படுகிறது என்ன என்று சொன்னால், நான் பாவத்திலே பிறந்தவன், பிறக்கின்ற போதே பாவத்தில் பிறந்தவன். இந்த கருத்து விவிலியத்திலே உள்ள கருத்து. ஆதம் பாவம், ஆதாமினுடைய பாவம் அல்லது ஒரிஜினல் சின் என்பதாக சொல்லுவது. ஒரு மனிதனை எப்படி பாவமானது பற்றி கொண்டிருக்கிறது, அவனுடைய பிறவியிலேயே அது பற்றி கொண்டிருக்கிறது. என்னுடைய தந்தை மூலமாக அது வருகிறது, தந்தைக்கு அவருடைய தந்தை, இப்படியே நாம் போனோம் என்று சொன்னால் முதலாவது மாந்தனிடம் இருந்து வருகின்ற அந்த பாவம் என்னை பற்றி கொண்டிருக்கின்றது. இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். இதற்கு பாவ பரிகாரம் எனக்கு செய்வது என்பதற்கு முன்பாக முதலாவது நான் என்னை இந்த பாவத்தில் நான் செய்கின்ற பாவ வழியில் இருந்து திரும்பி மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் பாவ மன்னிப்பும் மனம் திரும்புதலும் இரண்டு ஒன்றோடு ஒன்று. இதுல முந்தையது பாவ பாவத்தில் இருந்து மனம் திரும்புதல், இரண்டாவது பாவ மன்னிப்பு. மனம் திருந்து திரும்புதல் என்று சொல்லுவது ஒரு மனிதனை சார்ந்தது. மன்னிப்பு என்பது கடவுளை சார்ந்தது. நான் கடவுளிடத்தில் திரும்புவது, நான் சென்று கொண்டிருக்கின்ற பாதையானது தவறான பாதை, பாவமான வழி. அந்த வழியில் இருந்து கடவுள் கடவுளிடத்திற்கு நான் திரும்புவது, ரைட் அபவுட் டென். ஆகையினால பாவ வழியில் இருந்து ஒரு மனிதன் திரும்புவது என்பதுதான் மன மனம் திரும்புதலே தவிர நன்மையான அல்லது பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கையிலிருந்து திரும்புவது என்பது அன்று. திருவள்ளுவ பெருமான் இதை பற்றி அழகாக சொல்லுகின்றார். சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. என்னுடைய பாவ என்னுடைய மனமானது பாவத்திற்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. சென்ற இடம், நான் விரும்புகின்ற பாவங்களிலெல்லாம் சென்று கொண்டிருப்பதிலே இருந்து செலவிடாது, சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரீஇ. தீது என்று சொல்லுவது பாவம். தீது அவம் என்கின்ற இரண்டு சொற்களை திருவள்ளுவ பெருமான் தன்னுடைய நூலிலே பயன்படுத்துகின்றார். பாவம் என்கின்ற சொல் சமஸ்கிருத சொல்லாக பல அறிஞரால் கருதப்படுகின்றது. ஆகையினால இந்த தீது ஒரீஇ, ஒரியின்னா நீக்கி, நன்றின்பால் உய்ப்பது அறிவு. நன்றின்பால் அப்படின்னா தீமை இல்லாத நன்மையான வழியிலே என்னுடைய அறிவினை செலுத்துவது, இதுதான் மனம் திரும்புதல். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இது ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு அழகான ஒரு திருக்குறள். இன்னா செய்தார், தீமை எனக்கு செய்கின்ற ஒருவருக்கு நான் பதிலாக தீமை செய்யாமல் அவருக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. சால்பு என்பது நிறைவு. தூய ஆவியானவருடைய நிறைவை பெறுதல் என்பது சால்பு. அதுதான் சான்றாண்மை, சான்றோர் என்கின்ற சொற்கள் எல்லாம் அதோடு தொடர்புடைய சொற்கள். ஆகையினால இந்த பாவம் என்பது ஒரு மனிதனை மரணத்திற்கு உள்ளாக கொண்டு போய் சேர்த்து விடுகின்றது. பாப ஃபல் நரகாதி மாஸ்து, பாப பல் நரகாதி மாஸ்து. இது வந்து மண்டல பிரமோ பிரம்ம உபனிஷத் அதுல ரெண்டு நாலுல வருகின்ற ஒரு பகுதி. பாவத்தின் சம்பளம் மரணம். இதை அழகாக அது சொல்லுகின்றது. ஆகையினால இந்த பாவத்தில் நாம் செல்லுகின்ற போது மரணத்தில் கொண்டு போய் அது முடிவடைகின்றது. அதிலிருந்து நான் மனம் திரும்புகின்ற போது கடவுளிடத்திலே நான் விண்ணப்பம் செய்கின்றேன். இதுதான் பிரார்த்த ஸ்நான மந்திரம். நான் பாவியா இருக்கிறேன், பாவத்தில் பிறந்திருக்கிறேன், பாவம் என்னை பற்றி கொண்டிருக்கிறது, இதிலிருந்து நீ என்ன செய்ய வேண்டும்? என்னை காக்க வேண்டும்.
அதாவது திராஹிமாம், என்னை விடுதலை செய், என்னை கைண்ட்லி சேவ் மீ என்பது அதனுடைய பொருளாக அமைந்திருக்கின்றது. அப்போ இறைவனிடத்துல பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்பது மனம் திரும்புதல், அதை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஜபமாக அல்லது மந்திரமாக அது அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து நாம் திருவிவிலியத்திலே பார்க்கின்ற போது ரொம்ப விளக்கமாக சொல்லப்படுகின்றது. நிறைய நேரத்துல மனம் திரும்புதல் என்பது கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்படுகின்றது என்பதாக நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல. எல்லா மக்களும் பாவம் செய்கின்றார்கள். இந்த பாவ வழியிலிருந்து திரும்பி நல்வழியிலே நாம் செல்ல வேண்டும். இதுதான் இறைவனுடைய விருப்பம். அதற்குத்தான் அறநூல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த சமயம் சார்ந்திருக்கின்ற திருமறைகள் அமைக்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வழியிலே நாம் செல்லுகின்ற போது நம்முடைய மனத்தை மனம் திரும்புதலுக்கு ஏற்ற நிலையிலே பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு பெருமான் இந்த உலகத்திலே இருந்தபோது மனம் திரும்ப சொல்லி சொன்னார். அவருடைய ஆசிரியராக யோவான் முழுக்கினர், யோவான் ஸ்நானகன் என்பவர் யோர்தான் ஆற்றங்கரையிலே நின்று எல்லா மக்களையும் அறைகூவி சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம், இறை அரசு அண்மையில் இருக்கின்றது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற நல்ல கனிகளை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். அப்போ ஒவ்வொருத்தரா வந்து அவரிடத்துல கேட்கிறாங்க மக்கள் வந்து, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு இரண்டு அங்கிகள் இருந்தால், இரண்டு உடைகள் இருந்தால் ஒன்றை நீங்கள் வைத்துக் கொண்டு மற்றதை இல்லாத எளியோருக்கு நீங்கள் கொடுங்கள். உங்களுடைய உணவை நீங்களே உண்ணாமல் உங்களுக்கு இருக்கின்ற உணவிலே ஒரு ஒரு பகுதியை எடுத்து ஏழை மக்களுக்கு நீங்கள் கொடுங்கள். ஆயக்காரர்கள் அவரிடத்திலே வந்தார்கள், வரு வரி வசூலிக்கின்றவர்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றதை தவிர கூடிய எந்த ஒரு தொகையையும் அவர்களிடத்திலே நீங்கள் வசூல் செய்யக்கூடாது. போர்ச்சேவர்கள், அதான் காவலர்கள், இன்றைக்கு இருக்கின்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க வந்து கேட்கிற போது யாருக்கும் இடுக்கண் செய்யாதீங்க, யார் மேலையும் போய் குற்றச்சாட்டு போடாதீங்க, உங்களுக்கு இருக்கின்ற சம்பளமே போதும் என்றிருங்கள். இதுதான் மனம் திரும்புதல். அப்போ ஒரு மாந்தன் இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பணிகள், அந்த பணியில என்ன இருக்கிறதோ அந்த பணிக்கு மிஞ்சியதாக வருமானத்திற்கு வேண்டிய மற்ற செயல்களை செய்யக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கையூட்டு பெறாத. இதைத்தான் இதை யோவான் முழுக்கினர் அவர்களுக்கு சொல்லுகின்ற பகுதியை நாம் பார்க்கின்றோம்.
அரசாங்கம் பணம் கொடுக்கின்றது உங்களுடைய பணிக்கு. அதை விடுத்துவிட்டு இந்த மக்களிடத்திலே ஏன் நீங்கள் வந்து அதிகமான அளவிற்கு லஞ்சத்தை வாங்க வேண்டும்? அதிலிருந்து விடுபட வேண்டும். இதுதான் மனம் திரும்புதல். அப்போ தன்னுடைய ஆசிரியரை தொடர்ந்து அல்லது பின்பற்றி இயேசு பெருமான் அவருடைய நாற்பது நாள் நோன்பு காலம் முடிந்த பிற்பாடு மக்களிடத்திலே போய் அவர் முதலாவது சொன்ன அந்த செய்தி அது என்ன என்று நாம் பார்க்கின்ற போது, மனம் திரும்புங்கள், இறை அரசு மிகவும் பக்கத்தில் இருக்கின்றது என்பதை அவர்களுக்கு அவர் போதித்தார். அதே போல அவர் சிலுவையிலே அறையப்பட்டு இறந்து மறுபடி உயிரோடு எழுந்து இந்த உலகத்திலே நாற்பது நாட்கள் இருந்த பிற்பா விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக தன்னுடைய மாணாக்கருக்கு அவர் சொன்னது, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி இந்த உலகத்தார் அனைவருக்கும் இறைவனுடைய நாமத்தினாலே அறிவிக்கப்பட வேண்டும். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது திருவசனத்திலே அதை சொல்லுகின்றார். அப்போ இயேசு பெருமானினுடைய நற்செய்தி ஊழியம் மனம் திரும்புதல், மனம் திரும்புங்கள், இறையரசு பக்கத்தில் இருக்கிறது என்பதை தொடர்ந்து அதை சொல்லி அவர் நிறைவாக இந்த உலகத்தை விட்டு விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக சொன்ன பகுதியும் அதுதான். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி உலக மக்கள் அனைவருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அப்போ இறை அரசுக்கு நாம் பங்குள்ளவர்களாக அமைய வேண்டும் என்று சொன்னால் முதலாவது இந்த பாவ மன்னிப்பை பெறுவதற்காக மனம் திரும்புதல் மிகவும் அவசியம். அதனால தான் இயேசு பெருமான் சிலுவைக்கு போவதற்கு முக்கியமான காரணம் அதுதான். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இயேசு பெருமானினுடைய திரு ரத்தத்தால் நீங்கள் கழுவப்பட வேண்டும். உங்கள் பாவங்கள் கழுவப்படுகின்ற போது மட்டும்தான் இறை அரசை நாம் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். அதான் மோட்சலோகம். உங்கள் அனைவருக்கும் அந்த மோட்ச லோகத்தை இறை அருள் இயேசு பெருமான் உங்களுக்கு தரும்படியாக நான் அவரை விண் அவரை நான் வேண்டுதல் செய்து இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.